நன்கு வசதியாக வாழும் நாட்களிலே துன்பமான விஷயங்களையும் பழக கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் வாழ்க்கையில் ஏற்றமும் இரக்கமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறி மாறி வருவது இயல்பு. ஆகையால் அனைத்து சூழல்களுக்கும் நம்மை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. வயலில் தூவப்படும் சில விதைகளே பல ஆயிரம் மடங்கு பயிர்களை திருப்பித் தருகின்றன. அதுபோலவே ஒருவர் செய்யும் நன்மையையும் தீமையும் அவர்கள் செய்ததற்கு ஏற்ற வகையில் பல மடங்காக பெருகி அவரிடமே திரும்ப வந்து சேரும். உன்னை மற்றவர்கள் போற்றும் போது மகிழ்ச்சி அடையாதே, அதுபோல உன்னை மற்றவர்கள் தூற்றும் போது மனம் வருந்தாதே. வாழ்க்கை அழகாக இருக்க என்ன செய்யலாம்? மற்றவர்களின் மனநிலைக்கு தகுந்தாற்போல் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். அதாவது விட்டு கொடுத்து பழகுங்கள். நான் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டாம். எந்த வகை பிரச்சனை வந்தாலும் சம்பந்தப்பட்ட நபரிடம் நேரடியாக பேசி பாருங்கள். கேட்கவில்லையா, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று விலகிவிடுங்கள். பிரச்சனைக்கு தீர்வு என்னவென்று தேடுங்கள். அதற்கு பதிலடி கொடுக்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் நினைப்பது போல் உங்கள் குடும்ப உறவுகள், நண்பர்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வைக்காதீர்கள். மற்றவர்களிடம் நாம் காட்டும் வெறுப்பு நம் மனதினை மேலும் மேலும் அமைதியை இழக்க செய்கிறது. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மனது அமைதியாகும். பிறகு பாருங்கள் உங்கள் சந்தோஷத்தினை. முக்கியமான மனிதனாக இருப்பது பெரிய விஷயமல்ல, ஆனால் முக்கியமான பெரிய விஷயம் மனிதனாக இருப்பது. இத சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரு. பிறருக்கு கொடுக்க பணமில்லை என்று வருந்தாதீர்கள். பிறரை கெடுக்கும் குணம் உங்களிடம் இல்லை என்று உயர்ந்த குணத்தில் நீங்கள்தான் கோடீஸ்வரர். பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. அதை யாரும் உங்களுக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். உங்களுக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள நீங்கள் பலரை கடந்து செல்லுங்கள். பாடங்கள் தராத அறிவினை பயணங்கள் தரும்.